ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆட்டுக்கறி குழம்பு ஊர் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர் சூடானோடனே நம்ம 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 4 பெரிய வெங்காயம், 3 பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகா, தேவையான அளவு புதினா, மல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே நம்ம 3-4 கிராம்பு, பட்டை, ஏலக்காய் சேர்த்து கூடவே கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 4 சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் வெங்காயம் வதங்கும் போது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகா, புதினா மல்லி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெயில் வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நான் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன் பேஸ்ட்டு. நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கறி குழம்புனாலே நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு இல்லைன்னா தேங்காய் சாதம், டிஃபன் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நான் ரெடி பண்ணுற மசாலா ஆட் பண்ண போகிறேன். ஜீரகத்தூள், இது எங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணுறது. 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க, மிக்ஸ் பண்ணிடுங்க நல்லா. ஸோ நான் இப்போ கறி குழம்புல நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். பசங்களுக்கு வந்து கொடுக்கலாம், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்குனா. கறி குழம்புல உருளைக்கிழங்கு சேர்க்குறதும் ஒரு தனி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம குக்கரில் விசில் போட்டுடலாம். ஒரு 15-20 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கறி நல்லா வெந்திருக்கும். அது வரைக்கும் நம்ம பேஸ்ட்டை ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு தேங்காய், கசகசா, முந்திரி, இது டேஸ்ட் இது அரைச்சி சேர்த்துக்கோங்க.
இது டேஸ்டிங், இது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கறி குழம்பு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். திக்காக கிரேவி கிடைக்கும் நமக்கு, ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக என்ன பண்ணுங்க, வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூடான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.